விறுவிறுப்பாக நடந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தலினுடைய முடிவுகள் முழுமையாக அறிவிக்கப்பட்டிருக்கிற நிலையில முன்னூற்று முப்பத்து ஒன்பது சபைகள்ல சுமார் இருநூற்று அறுபத்தைந்து சபைகள்ல தேசிய மக்கள் சக்தி ஆளக்கூடிய அனுரகுமார திசாநாயக்க தலைமையிலான ஆளும் கட்சி வெற்றி பெற்றிருக்கிறது. அதிலே முன்னணியான மெம்பர்ஸ் அவங்க பெற்றிருக்கிறாங்க. அதே நேரம் எதிர்க்கட்சியான சஜித் பிரேமதாச தலைமையிலான சமகி ஜனபல வேகிய கட்சி ஐக்கிய மக்கள் சக்தி பதினான்கு சபைகள்ல முன்னணியில இருக்கிறாங்க. அவங்க ஆயிரத்து எழுநூற்று அறுபத்தி ஏழு மெம்பர்ஸை எடுத்திருக்கிறாங்க. அதே நேரம் என்பிபி மூவாயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்தி ஏழு மெம்பர்ஸை எடுத்திருக்கிறாங்க. இதே நேரத்தில் எதிர்பாராத விதமாக, ஏன்னா நாடாளுமன்ற தேர்தலுக்கும் ஜனாதிபதி தேர்தலோடு நாங்கள் ஒப்பிட்டு பார்க்கின்ற பொழுது வட கிழக்கு மாகாணங்களை வடக்கு கிழக்கு மாகாணங்களை நாங்கள் எதிர்பார்த்த அளவுக்கு அரசாங்கத்துக்கு அதிலே ஆதரவு கிடைக்குமா என்று எதிர்பார்த்திருந்தாலும் கூட இலங்கை தமிழரசு கட்சி முன்னூற்று எழுபத்தி ஏழு உறுப்பினர்களை பெற்று முப்பத்து ஐந்து சபைகள்ல முன்னணியில் இருக்கிறாங்க. அதே நேரம் ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் நூற்று பதினாறு மெம்பர்ஸை பெற்று ஆறு சபைகள்ல முன்னணியில இருக்கிறாங்க. அதே நேரம் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்பு நூற்று ஆறு மெம்பர்ஸை பெற்று ஒரே ஒரு சபையிலே முன்னணியிலே இருக்கிறாங்க. அதே நேரத்தில் ரிஷாட் பதியுத்தீன் தலைமையிலான ஆல் சிலோன் மக்கள் காங்கிரஸ் அறுபது மெம்பர்ஸை பெற்று கிட்டத்தட்ட மூன்று சபைகள்ல முன்னணியில இருக்கிறாங்க. அதே நேரம் இண்டிபெண்டன்ட் குரூப் ஃபோர், குறிப்பாக பொத்துவில் பகுதியிலே மட்டும்தான் இவர்கள் போட்டியிட்டிருந்தார்கள். முஷாரப் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் தலைமையிலான குழு, அவர்களும் அந்த ஒரு சபையிலே முன்னணியிலே இருக்கிறார்கள். அவர்கள் ஏழு நேரடியான உறுப்பினர்களோடு ஒரு போனஸ் ஆசனத்தையும் பெற்று மொத்தமாக எட்டு உறுப்பினர்களாக இருக்கிறார்கள். அதே நேரம் இண்டிபெண்டன்ட் குரூப் ஒன் ஏழு மெம்பர்ஸை பெற்று, அதிலும் நான் நினைக்கிறேன் நான்கு உறுப்பினர்கள் மேலதிகமாக போனஸ் ஆசனங்களோடு சேர்ந்து மூன்று ஆசனங்கள் என ஒரு சபையிலே முன்னணியிலே இருக்கிறார்கள். அதே நேரத்தில் இலங்கை தொழிலாளர் காங்கிரஸ் ஐம்பத்து நான்கு மெம்பர்ஸை பெற்றிருக்கிறாங்க. அவர்களும் இரண்டு சபைகளில் முன்னணியில இருக்கக்கூடிய தகவல்கள் இருக்கின்றன. அதே நேரம் ஓல் சிலோன் தமிழ் காங்கிரஸ் நூற்று ஒரு உறுப்பினர்களை பெற்று மூன்று சபைகளில் முன்னணியில இருக்கிறாங்க. அதே நேரம் தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சி முப்பத்து ஏழு உறுப்பினர்களை பெற்று ஒரே ஒரு சபையிலே முன்னணியிலே இருக்கிறார்கள். அதே நேரம் ஈழ மக்கள் ஜனநாயக கட்சி முப்பத்து ஐந்து உறுப்பினர்களை பெற்று ஒரு சபையிலே முன்னணியிலே இருக்கிறார்கள். அத்தாவுல்லா தலைமையிலான முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் தலைமையிலான தேசிய காங்கிரஸ் இருபத்தி இரண்டு உறுப்பினர்களை பெற்று இரண்டு சபைகளிலே முன்னணியிலே இருக்கிறார்கள். நான் சொன்ன இந்த முன்னணி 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 அப்படிங்கிற வார்த்தை அவர்களுக்கு ஆட்சி அமைப்பதற்கான இல்லைன்னா பிரதேச சபையினுடைய தலைவரை நகர சபையினுடைய சேர்மன் தெரிவு செய்யறதுக்கான பலம் அவர்களிடம் இருக்கிறதா என்று பார்த்தால் அத்தனை சபைகளிலும் இல்லை என்பதே யதார்த்தம். இண்டிபெண்டன்ட் குரூப்பா இருக்கலாம், ஏனைய பிரதான கட்சிகளாக இருக்கலாம், சகல சபைகளிலும் ஆட்சி அமைக்க இல்லைன்னா தலைவரை தெரிவு செய்ய சேர்மனை தெரிவு செய்யக்கூடிய முழுமையான பலம் அவர்களிடம் இருக்கிறதா என்று பார்த்தால் நிச்சயமாக இல்லை. அதிலே ஒரு கருத்துக்கு இப்படி வந்தால் என்பிபி கிட்டத்தட்ட இருநூற்று அறுபத்தைந்து சபைகள்ல முன்னணியில இருக்கிறாங்க. அவங்க எட்டு பத்து பதினஞ்சுன்னு அவங்க அவங்களுடைய மெம்பர்ஸை பெற்றிருக்கிறாங்க, வட்டாரங்கள்ல வெற்றி ஈட்டி இருக்கிறாங்க. ஆனால் அதே இடத்திலே இருக்கின்ற அதே ஒவ்வொரு சபைகளிலும் இருக்கின்ற எதிர்க்கட்சிகளை பார்த்தால் ஆளும் கட்சியை விட அதிகமான மெம்பர்ஸை எதிர்க்கட்சிகள் முழுமையாக பெற்றிருக்கின்றன. அதனை இன்னும் கொஞ்சம் தெளிவாக சொன்னால், என்பிபி அரசாங்கத்தின் தரப்பிலே எட்டு பேர் ஒரு சபையிலே தெரிவு செய்யப்பட்டிருந்தால் எதிர்க்கட்சிகள் அத்தனையையும் சேர்த்து ஒன்றாக பார்த்தால் அவர்கள் பத்துக்கும் அதிகமான மெம்பர்ஸை பெற்றிருக்கிறாங்க. எனவே என்பிபி அரசாங்கத்துக்கு இல்லைன்னா ஆளும் கட்சியான இந்த தேசிய மக்கள் சக்திக்கு நூற்று பத்து தொடக்கம் நூற்று பதினைந்து சபைகளில் தான் நேரடியாக எந்த கட்சியினுடைய உதவியும் இல்லாமல், எந்த இண்டிபெண்டன்ட் குரூப்பினுடைய உதவியும் இல்லாமல் அவர்களுக்கு ஆட்சி அமைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றன. எனவே கிட்டத்தட்ட நூற்று ஐம்பது சபைகளிலே அவர்கள் ஏனைய கட்சிகளினுடைய ஆதரவை பெற வேண்டிய நிர்கதியான நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறார்கள். இப்படி நிர்கதியான நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கின்ற நிலையிலே ஏனைய கட்சிகளினுடைய ஆதரவை இவர்கள் பெற்றுக்கொள்வார்களா, அல்லது இண்டிபெண்டன்ஸ் குரூப்ல இருக்கக்கூடியவங்க சுயாதீனமாக போட்டியிட்டவர்களினுடைய உதவிகளை அவர்களுடைய ஆளும் தரப்புக்காக பெற்றுக்கொள்வார்களா என்பது மிகப்பெரிய கேள்வியாகவே இருக்கிறது. ஒரு உதாரணத்துக்கு கொழும்பு நகரசபையை நாங்கள் எடுத்து பார்த்தா கொழும்பு நகரசபையினுடைய மொத்த ஆசனங்களினுடைய எண்ணிக்கை நூற்று பதினேழு. இந்த நூற்று பதினேழு ஆசனங்கள்ல என்பிபி நாற்பத்தி எட்டு ஆசனங்களை பெற்றிருக்கிறாங்க. அதே நேரம் எஸ்ஜேபி இருபத்தி ஒன்பது ஆசனங்களை பெற்றிருக்கிறாங்க, சமகி ஜனபலவேகிய கட்சி. அதே நேரத்தில் யூஎன்பி ரணில் விக்ரமசிங்க தலைமையிலே பதிமூன்று ஆசனங்கள் பெறப்பட்டிருக்கின்றன. நாமல் ராஜபக்ஷ தலைமையில் ஐந்து ஆசனங்கள் பெறப்பட்டிருக்கிற நிலையில ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரசினுடைய தலைவர் ரவுப் ஹக்கீம் ஏற்கனவே சமகி ஜனபலவேகிய கட்சியிலே இருக்கிறார், கண்டி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினராக. அவருடைய கட்சி தனியாக போட்டியிட்டு நான்கு உறுப்பினர்களை பெற்றிருக்கிற நேரத்தில் சர்வ ஜனபலய திலித் ஜெயவீர தலைமையிலான கட்சி இரண்டு ஆசனங்களை பெற்றிருக்கிறாங்க. இதிலே குறிப்பாக இண்டிபெண்டன்ஸ் குரூப்பை நாங்க பார்த்தோம்னா அவர்கள் மூன்று இரண்டு இரண்டு ஒன்று ஒன்று என்ற அடிப்படையிலே ஒவ்வொரு இண்டிபெண்டன்ஸ் குரூப்பும் கிட்டத்தட்ட ஒன்பது ஆசனங்களை பெற்றிருக்கிறாங்க. அதே நேரத்தில் ஏனைய சிறு சிறு கட்சிகளாக இருக்கின்ற கட்சிகள் ஒன்றாக இணைந்து இரண்டு ஒன்று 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 என்ற அடிப்படையிலே ஏழு ஆசனங்களை பெற்றிருக்கின்றன. எனவே என்பிபி நாற்பத்தி எட்டு ஆசனங்களை பெற்றிருக்கின்றன. எதிர்க்கட்சிகளாக இருக்கின்ற பிரதான கட்சிகள் சஜப, யூஎன்பி, எஸ்எல்பிபி, எஸ்எல்எம்சி, சர்வஜனபலய இந்த கட்சிகள் ஐம்பத்து மூன்று ஆசனங்களை பெற்றிருக்கின்றன. இண்டிபெண்டன்ட் குரூப் ஒன்பது ஆசனங்களையும் ஏனைய சிறிய கட்சிகள் ஏழு ஆசனங்களையும் பெற்றிருக்கிறாங்க. எனவே இந்த நூற்று பதினேழு ஆசனங்கள்ல அரசாங்கம் பெற்றிருக்கக்கூடிய ஆசனங்களினுடைய எண்ணிக்கை நாற்பத்தி எட்டு ஆசனங்கள். எதிர்க்கட்சிகளையும் இண்டிபெண்டன்ஸ் குரூப்பையும் ஒன்னா சேர்த்தா அவங்க அறுபத்தொன்பது ஆசனங்களோடு இருக்கிறார்கள். எனவே இங்கேதான் பிரச்சனை உருவாக போகிறது. இந்த இண்டிபெண்டன்ஸ் குரூப்ல இருக்கக்கூடியவங்களை முழுமையாக என்பிபி சேர்த்து கொண்டாலும் ஒன்பதும் நாற்பத்தி எட்டும் அவர்களுக்கு ஐம்பத்து ஏழாகத்தான் அமைய போகிறது. சிறிய கட்சிகளினுடைய உறுப்பினர்களை அவர்கள் சேர்த்துக் கொள்வார்களா என்பது மிகப்பெரிய கேள்விக்குறி. ஏன்னா பாட்டலி சம்பிக ரணவக்க போன்றவர்களினுடைய பென்சில் சின்னத்தின் கீழ் போட்டியிட்டவர்களும் கூட அதிலே வெற்றியீட்டி இருக்கிறார்கள். எனவே அவர்கள் போன்றவர்களை இவர்கள் சேர்த்துக் கொள்வார்களா என்பது மிகப்பெரிய கேள்விக்குறி. மறுபக்கம் இந்த முடிவுகளை நாங்கள் அப்படியே பார்க்கின்ற பொழுது யாரையும் ஏற்றுக்கொள்ள மாட்டோம், யாரையும் நாங்கள் சேர்க்க மாட்டோம் என்று என்பிபிக்கு விலகிச் செல்லவும் முடியாது. ஏனென்றால் இலங்கை நாட்டினுடைய இரண்டாவது மிகப்பெரிய பட்ஜெட் இருக்கின்ற, இரண்டாவது மிகப்பெரிய அதிகாரம் இருக்கின்ற சபையாக பார்க்கப்படுகின்ற சபைதான் கொழும்பு நகர சபை. எனவே இதனுடைய அதிகாரத்தை விட்டுக் கொடுப்பது என்பது அந்த கட்சிக்கு கிடைக்கின்ற மிகப்பெரிய பின்வாங்கலாக இருக்கும். அப்படி பின்வாங்கப்படுகின்ற பொழுது கட்சி மீதான மக்களினுடைய நம்பிக்கை என்பது இன்னும் மிகப்பெரிய கேள்விகளை ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றன. அதே நேரத்திலே நான் ஏற்கனவே சொன்ன எஸ்ஜேபியோடு சேர்ந்து யூஎன்பி, எஸ்எல்பிபி, எஸ்எல்எம்சி, சர்வஜன பலய இந்த பிரதானமான கட்சிகள் என்பிபியோடு சேருமா என்பதை பார்த்தால் நிச்சயமாக சேருவதற்கான வாய்ப்பு என்பது பூஜ்ஜியம் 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 புள்ளி புள்ளி ஒன்று என்று பார்த்தால் கூட கிடையவே கிடையாது. ஏன்னா இன்னைக்கு இந்த தகவல்கள் எல்லாம் வெளியில வந்த நேரத்துல தேசிய மக்கள் சக்தியினுடைய ஒரு செய்தியாளர் சந்திப்பு நடந்தது. அதிலே மக்கள் விடுதலை முன்னணியினுடைய செயலாளர் பில்வின் சில்வா தெளிவாக சொன்னார், சஜப சர்வ சமகி ஜனபலவேகிய கட்சியாக இருக்கலாம், ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனைய கட்சியாக இருக்கலாம், அதே போன்று ஐக்கிய தேசிய கட்சியாக இருக்கலாம். இந்த கட்சியை நாங்கள் எந்த காரணம் கொண்டும் சேர்த்துக் கொள்ள மாட்டோம். நிராகரிக்கப்பட்ட கட்சிகள் அவைகள், மக்களால் தோற்கடிக்கப்பட்ட கட்சிகள் அவைகள், அவைகளை இணைத்துக் கொண்டு எந்த காரணம் கொண்டும் நாங்கள் ஆட்சி கதிரையிலே அமர மாட்டோம். எங்களுடைய பலத்தை நாங்கள் நிரூபிக்க மாட்டோம். இண்டிபெண்டன்ஸ் குரூப்ல இருக்கக்கூடியவங்க, சுயாதீனமாக கட்சிகள்ல இருக்கக்கூடியவங்க ஒருவேளை வந்தால், எங்களுக்கு உதவுவதாக வந்தால் நாங்கள் அதனை செய்வோம் என்று சொன்னார்கள்.
ජනතාව ප්‍රතික්ෂේප කරපු පක්ෂ ටිකක් තියෙනවනේ. සමගි ජන බලවේගය, ශ්‍රී ලංකා පොදු ජන පෙරමුණ, එක්සත් ජාතික පක්ෂය. අපි කිසිසේත්ම මේ පක්ෂත් එක්ක එකතු වෙලා හවුල් ගහලා මේ සභාව පිහිටවන්න යන්නේ නැහැ. එතකොට ඒගොල්ලන්ටත් අපි දන්නේ නැහැ පුළුවන්ද කියලා. මොකද එකිනෙකාට ප්‍රතිවිරුද්ධ අදහස් තිබිච්ච ජනතාව ප්‍රතික්ෂේප කරපු, මේ රට පාලනය කරපු, පරාජයට පත් කරපු දේශපාලන පක්ෂ එක්ක එකතු වෙන්නේ නැහැ මොන හේතුවක් නිසාවත්. නමුත් සමහර තැන්වල අපි දන්නවා ඔය ස්වාධීන ඉල්ලපු බොහෝ අය ඉන්නවා. ඉතින් ඒ නිසා එවැනි අය අපේ පාලනට උදව් කරන්න කැමතින් ඉදිරිපත් වෙනවා නම් අපි කැමති ඒගොල්ලොත් එක්ක වැඩ කරන් යන්න. එහෙම තමයි මං අපිට මේ සභාව පිහිටවන්න තියෙන්නේ.
அதிலே இன்னும் ஒரு மிகப்பெரிய சிக்கல் இருக்கிறது. அதே கட்சியில் இருக்கின்ற இன்னும் சில முக்கியமானவர்கள் அண்மைய காலங்களிலே தெரிவித்த கருத்துக்களை நாங்கள் பார்க்கின்ற பொழுது, எந்த ஒரு இண்டிபெண்டன்ஸ் குரூப்பா இருக்கலாம், சின்ன கட்சிகளாக இருக்கலாம், நிபந்தனைகளோடு யார் வந்தாலும் நாங்களே அதனை ஏற்றுக்கொள்வதற்கு தயாராக இல்லை. எங்களுக்கு சேர்மன் போஸ்ட்டை தாங்க, நாங்கள் உங்களுக்கு சப்போர்ட் பண்றோம்னோ, இல்லை பிரதேச சபை தலைவர் போஸ்ட்டை தாங்க, இல்லை செயலாளர் போஸ்ட்டை தாங்க, நாங்கள் உங்களுக்கு சப்போர்ட் பண்றோம்னோ, யாரு வந்தாலும் என்பிபி ஆளும் தரப்பு அதனை ஏற்றுக்கொள்ளாது என்பதை தெளிவாக சொல்லியிருந்தார்கள். அப்படி ஒரு பக்கம் நிபந்தனைகள் வைக்கக்கூடியவர்களை நாங்கள் சேர்த்துக் கொள்ள மாட்டோம் என்று சொல்லியிருக்கிறார்கள், இன்னொரு பக்கம் மக்களால் தோற்கடிக்கப்பட்ட கட்சிகளை ஏற்றுக்கொள்ள மாட்டோம் என்றும் சொல்லியிருக்கிறார்கள். எனவே இந்த சுயாதீனமாக இயங்க போகின்ற ஒன்பது பேரிலே எத்தனை பேர் என்பிபியோடு சேரப்போகிறார்கள் என்பது மிகப்பெரிய கேள்விக்குறி. அந்த ஒன்பது பேர் சென்றாலும் கூட என்பிபிக்கு கொழும்பு நகர சபையிலே ஆட்சியை அமைக்க முடியுமா என்பால் மிகப்பெரிய கேள்விக்குறி. ஏனென்றால் ஐம்பத்து மூன்று ஆசனங்களோடு எஸ்ஜேபி, யூஎன்பி, எஸ்எல்பிபி, எஸ்எல்எம்சி போன்ற பிரதான கட்சிகள் இருக்கின்றன. அவர்களோடு சிறிய சிறிய கட்சிகள், ஒரு சீட்டை ரெண்டு சீட்டை பெற்றுக்கொண்ட கட்சிகளை நாங்கள் பார்க்கிற நேரத்தில் அவர்களுடைய ஏழு ஆசனங்கள் இருக்கின்றன. அந்த ஏழு ஆசனங்களும் இவர்களோடு சேர்வதாக இருந்தால் நேரடியாக எஸ்ஜேபி அறுபது ஆசனங்களை பெற்றுக்கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றன.
எப்படி பார்த்தாலும் இங்கே நான் ஏற்கனவே சொன்ன அத்தனை எதிர்க்கட்சிகளும் சேர்ந்து ஒன்றாக ஆட்சி அமைக்குமா என்று பார்த்தால் அதுவும் நடப்பதற்கான சாத்தியக்கூறுகள் என்பது மிகப்பெரிய கேள்விக்குறி. ஏன்னா ஒவ்வொரு கட்சியையும் அந்தந்த கட்சிகள் எதிர்த்து கொண்ட விவகாரங்கள், அந்தந்த கட்சிகளினுடைய கொள்கைகளுக்கு இடையிலான வேறுபாடுகள் என்பது மிகப்பெரியது. எனவே அந்த வேறுபாடுகளை வைத்துக் கொண்டு ஒன்றாக இணைந்து நாங்கள் ஆட்சி அமைப்போம் என்று முன் வருவார்களா என்றால் அதுவும் சந்தேகத்துக்குரிய விடயம்தான். இன்னொரு பக்கம் ஆளும் கட்சிக்கு நாங்கள் ஒரு பாடத்தை புகட்ட வேண்டும் என்ற கோணத்திலே எதிர்க்கட்சிகள் அத்தனையும் ஒன்றாக இணைந்தால் அதனை சாத்தியப்படுத்துவதற்கான வாய்ப்புகளும் நிச்சயமாக இருக்கின்றன. ஆனால் என்பிபி யாரை இணைத்துக் கொள்ளப் போகிறது, என்பிபி யாரோடு சேர்ந்து பயணிக்கப் போகிறது என்பதை பொறுத்திருந்து பார்க்க வேண்டும். அதே நேரம் ஒருவேளை என்பிபி இதிலே ஆட்சியை இழக்குமாக இருந்தால் ஏனைய கட்சிகளினுடைய உறுப்பினர்கள் எத்தனை பேர் ஒன்றாக சேர்ந்து கொண்டார்கள் என்பதையும் பார்க்கக்கூடியதாக இருக்கும். இது கொழும்பு நகர சபையில் மட்டுமா இந்த பிரச்சனை என்று பார்த்தால் நிச்சயமாக கிடையவே கிடையாது. இதற்கு மேலதிகமாக நாட்டிலே இருக்கின்ற நூற்று நாற்பது தொடக்கம் நூற்று ஐம்பது சபைகளிலே ஏனைய கட்சிகளினுடைய உதவியை பெற்றுக்கொள்ளக்கூடிய நிலைக்கு, இல்லைன்னா இண்டிபெண்டன்ஸ் குரூப்பினுடைய உதவிகளை பெற்றுக்கொள்ளக்கூடிய நிலைக்கு, நிர்பந்தமான நிலைக்கு என்பிபி தள்ளப்பட்டிருக்கிறது. எனவே கொள்கை ரீதியிலே தோற்கடிக்கப்பட்ட கட்சிகளை நாங்கள் இணைக்க மாட்டோம் என்று தெளிவாக சொல்லி இருக்கிறார்கள். இண்டிபெண்டன்ஸ் குரூப்ல இருக்கிறவங்களும் கூட நிபந்தனைகள் போட்டால் நாங்கள் அவர்களோடு செல்ல மாட்டோம், அவர்களை எங்களோடு இணைத்துக் கொள்ள மாட்டோம் என்று சொல்லி இருக்கிறார்கள். அப்படி என்றால் சபைகளை விட்டுக் கொடுக்க போகிறார்களா, ஆட்சியை அமைக்கப் போகிறார்களா என்பதை பொறுத்திருந்துதான் நாங்கள் பார்க்க வேண்டும். ஏனைய எதிர்க்கட்சிகள் அத்தனையும் சேர்ந்து சபைகளிலே ஆட்சியை அமைக்குமா என்று பார்த்தாலும் கூட அங்கேயும் ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறி இருக்கிறது. ஏனென்றால் அத்தனை எதிர்க்கட்சிகளும் ஒரு பிரதான எதிர்க்கட்சியின் கீழ் இல்லை, அவர்கள் ஒவ்வொரு இடத்திலே சிதறி கிடக்கிறார்கள். அத்தனை எதிர்க்கட்சியினுடைய உறுப்பினர்களையும் இணைத்து அந்தந்த பிரதேச சபைகளிலே ஆட்சிகளை அமைக்கக்கூடியதற்கான ஏற்பாடுகள் நடைபெறுமா என்றால் அதுவும் மிகப்பெரிய கேள்விக்குறி. ஏன்னா எனக்கு சேர்மன் போஸ்ட் வேணும், எனக்கு பிரதேச சபையினுடைய தலைவர் போஸ்ட் வேணும்னு எல்லா பக்கமும் நிபந்தனைகள் முன்வைக்கப்படும். நிபந்தனைகள் முன்வைக்கப்படாமல் அவர்கள் சேருவார்கள் என்றால் அவர்கள் நிச்சயமாக எதிர்க்கட்சியோடு சேர்வதற்கு வாய்ப்பில்லை, நேரடியாக ஆளும் கட்சியோடு சேரக்கூடிய வாய்ப்புகள் தான் இருக்கின்றன. அதே நேரத்திலே இந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தல் இன்னும் ஒரு மிகப்பெரிய படிப்பினையை இந்த நாட்டுக்கு உணர்த்தி இருக்கிறது. குறிப்பாக வடக்கு கிழக்கிலே ஜனாதிபதி தேர்தலிலும் சரி, அதே நேரம் பொது தேர்தலிலும் சரி கொடுக்கப்பட்ட சிறுபான்மை வாக்குகள், இந்த அரசுக்கு கொடுக்கப்பட்ட சிறுபான்மை வாக்குகள் என்பது இந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தலிலே அரசாங்கம் எதிர்பார்த்ததை விட மிக கணிசமான அளவு குறைந்திருக்கிறது என்பதை அவர்கள் புரிந்திருக்கிறார்கள். ஆனால் அவர்கள் மெம்பர்ஷிப் நாங்கள் நூற்று ஐம்பதுக்கும் அதிகமான மெம்பர்ஸை நாங்கள் பெற்றிருக்கிறோம், அது எங்களுக்கு கிடைச்சிருக்கிற மிகப்பெரிய வெற்றின்னு பிமல் ரத்நாயக்க சொல்லி இருக்கிறார். ஆனால் வாக்கு வங்கியினுடைய அடிப்படையில் இதனை பார்க்கின்ற பொழுது ஒரு மிகப்பெரிய வீழ்ச்சியை அவர்கள் எதிர்கொண்டிருக்கிறார்கள். அதே நேரத்திலே பலம் பொருந்திய பிரதான கட்சிகள் எஸ்எல்பிபி, என்னுடைய ஞாபகம் சரின்னா இறுதியாக இரண்டாயிரத்து பதினேழாம் ஆண்டுன்னு நினைக்கிறேன், இறுதியாக நடந்த உள்ளூராட்சி சபை தேர்தலில் இருநூற்று முப்பதுக்கும் அதிகமான சபைகள்ல அவங்க ஆட்சி அமைச்சிருந்தாங்க, அதிலே வெற்றியும் ஈட்டி இருந்தாங்க. ஆனால் இந்த முறை ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சி மஹிந்த ராஜபக்ஷ, கோட்டாபய ராஜபக்ஷ, நாமல் ராஜபக்ஷ, பசில் ராஜபக்ஷ இப்படி பலம் பொருந்திய அரசியல்வாதிகள் என்று அடையாளப்படுத்திய அவர்களினுடைய கட்சிக்கு ஒரு சபையில் கூட முன்னணி இடம் பிடிக்கக்கூடிய நிலை உருவாகவில்லை. ஆனால் அவர்களுக்கு உறுப்பினர்கள் ஆங்காங்கே கிடைத்திருக்கிறார்கள். அந்த உறுப்பினர்கள் ஒருவேளை எந்த கட்சி ஆட்சி அமைக்கும் என்பதை தீர்மானிக்கின்ற தீர்மானிக்கும் சக்திகளாக மாறக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றன. அதே நேரம் ரணில் விக்ரமசிங்க தலைமையிலான யூஎன்பிக்கு கூட இந்த இடத்திலே இந்த தேர்தலிலே ஒரு பிரதேச சபையினுடைய அதிகாரம் கூட கிடைக்கவில்லை. ஆனால் இதிலே இன்னும் ஒரு விசித்திரமான விடயம் நடந்திருக்கிறது. தேசிய காங்கிரஸ், அதாவுல்லா தலைமையிலான காங்கிரஸ் இரண்டு சபைகளிலே முன்னணி பெற்றிருக்கின்ற விவகாரம் என்பது நிச்சயமாக அவர்களுக்கு கிடைத்திருக்கின்ற மிகப்பெரிய வெற்றியாக இருக்கிறது. அதே நேரம் பொத்துவில் பகுதியிலே முஷாரஃபுக்கு கிடைத்திருக்கின்ற எட்டு சீட்டுகள், அதிலே ஏழு அவர்கள் நேரடியாக பெற்றுக்கொண்டது, ஒன்று போனஸ் ஆசனம். அவர்களுக்கு பொத்துவில் சபையிலே ஆட்சி அமைக்க இரண்டு அல்லது மூன்று ஆசனங்கள் தேவைப்படுகின்றன. அதற்கான பேச்சுவார்த்தைகள் அங்கே நடத்தப்படுவதாக சில தகவல்கள் இருக்கின்றன. எனவே இப்படி இந்த தகவல்களை எல்லாம் வைத்து நாங்கள் பார்க்கின்ற பொழுது மக்கள் ஒன்றை தீர்மானித்திருக்கிறார்கள். எந்த கட்சியாக இருந்தாலும் என்னுடைய ஊரோடு இருந்தவர் யார், என்னுடைய ஊருக்காக நின்றவர் யார், என்னுடைய ஊருக்காக சேவை செய்தவர் யார், என்னுடைய ஊரினுடைய பணத்தை கொள்ளையடிக்காமல் என்னுடைய வரிப்பணத்தை கொள்ளையடிக்காமல் இருந்த நல்லவர்கள் யார் என்பதை தெளிவாக தெரிந்து கொண்டு வாக்களித்திருக்கிறார்கள். எனவேதான் இந்த நாட்டு மக்களினுடைய இந்த ஜனநாயக உரிமை என்பதை நாங்கள் மட்டும்தான் சரியானவர்கள், இவர்கள் அத்தனை பேருமே பிழையானவர்கள் என்று தீர்மானிக்கவும் முடியாது. ஏனென்றால் வாக்குகள் மக்களினுடைய உரிமை, உங்களுக்கு கேட்கத்தான் முடியும், வற்புறுத்த முடியாது. இந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தலிலே எந்த கட்சியோடு சேர்ந்து எந்த கட்சிகள் சபைகளிலே முக்கியமான இடங்களை பிடித்து ஆட்சி அமைக்கப் போகிறது என்பதை இன்னும் ஒரு பதிவிலே கொண்டு வருகிறேன். நூற்று ஐம்பது சபைகள், நான் சொன்னது போன்று நூற்று ஐம்பதுக்கும் அதிகமான சபைகளிலே என்பிபி அரசு சேர்ந்து ஆட்சி அமைக்க வேண்டி வரும். அப்படியான நிலை வந்தால் நூற்றி ஐம்பது என்பது சில வேளை நூற்று நாற்பது ஆகலாம், அதற்குள்ளே இடைப்பட்ட கணக்கீடாக அது இருக்கும். அப்படி வந்தால் அவர்கள் யாரோடு சேர்ந்து ஆட்சி அமைத்தார்கள் என்பதை நிச்சயமாக வெளியில் கொண்டு வருகிறேன். ஒவ்வொரு சபைகளிலும் யார் யாரை வைத்து ஆட்சி அமைத்தார்கள் என்ற தகவல்களையும் அடுத்த பதிவிலே உங்களுக்காக கொண்டு வருகிறேன். நான் முகமது சஃபார். சந்திக்கலாம் இன்னும் ஒரு தொகுப்பில்.